ஏகனை போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி, ஸ்கந்தாசரணம். என்னுடையர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் ஜோதிடம் பற்றி அரிய தகவல்கள், நுணுக்கங்கள், அதே மாதிரி வந்து எதிர்காலத்தில் நம்ம ஜோதிட வகுப்புகள் எடுக்கக்கூடிய கால சூழ்நிலை இருக்குது. அப்போது இந்த வீடியோக்களெல்லாம் உங்களுக்கு பயன்படும் அப்படின்றதுனால கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னா, குரு சந்திரன் இணைவு ஒரு ஜாதகத்தில் எந்த மாதிரியான ஒரு யோகத்தை தரும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். குரு சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய பொதுவாகவே கால பகை கிரகங்கள் தான் ரெண்டுமே வந்து இதுவும் ஜோதிடத்தின் முழு சுபர் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு. அதே மாதிரி வந்து முழுமையான பௌர்ணமி சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் அப்படின்றதும் முழுமையான குரு சுபகிரகத்தோடு குருவுக்கு மேலான சுபகிரகம் அப்படின்ற அந்தஸ்தில் வரக்கூடியது சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது ஏன் காலப்பகை கிரகம் அப்படின்னு சொல்லி சொல்றோம் அப்படின்னா, ரெண்டுமே சுபகிரக வரிசைகளில் வரக்கூடியது. அதாவது வந்து தேய்பிறை சந்திரன் அப்படின் போது அசுபகிரக வரிசையில் வரும். முழுமையாக அமாவாசை சந்திரன் அப்படின்னாலே முழுமையான பாவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி சூரியனுக்கு நேர் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியது முழுமையான சுபரை, அதாவது குருவை மிஞ்சிய சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வரக்கூடிய சந்திரன். அப்போ தேய்பிரையும் வளர்பிறையும் உள்ள ஒரு சந்திரனும் சுபர் அசுபர் வரிசையில் வரக்கூடிய சந்திரனும் சுபத்தன்மையை மட்டுமே உடைய குருவும் ரெண்டுமே சேர்றது அப்படின்றது வந்து காலப்பகை கிரகங்களாக ஏன் வருது அப்படின்னா, அது அதற்கான அந்த கிரக வரலாறுகளில் வரக்கூடியது அந்த காலப்பகை கிரகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இருந்தாலும் காலபுருஷ தத்துவத்தின் வழியாக வரக்கூடிய காலப்பகை அப்படின்னு வரணும்னா, குரு அப்படின்றவர் வந்து தனுசு ராசியில வந்து மூலத்திரிகோணம். இந்த தனுசு ராசிக்கு எட்டாம் இடத்தில் வந்து சந்திரன் ஆட்சி மூலத்திரிகோணம். அதே மாதிரி குரு மூலத்திரிகோணம் அடையக்கூடிய வீட்டுக்கு சந்திரன் வந்து ஆறாம் இடத்தில் உச்சம். அப்ப இந்த காலப்பகை கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல ரெண்டு கிரகங்கள் வந்தாலும் இந்த சந்திரனுடைய வீட்டில் தான் குரு போயிட்டு உச்சமாகிறார். அப்ப அந்த குரு உச்சமாகக்கூடிய வீடு அப்படின்றது வந்து கடக ராசி அப்படின்றதுனால இந்த இரண்டு கிரகங்களோட இணைவு காலப்பகையாக இருந்தாலும் இணைவு அப்படின்றது வந்து ஒரு நல்ல மேன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ரெண்டு பேருமே ஒரே ராசியில் இருக்காங்க. இந்த ரெண்டு பேருமே வந்து லக்கணத்துக்கு மறையாம, அதே மாதிரி பகை நீச்சமாகாம இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தாங்கன்னா லக்கணத்திலேயோ அல்லது வந்து நாலாம் இடத்துல ஏழாம் இடத்துலையோ அல்லது ரெண்டு பேருமே ஏதோ ஒரு இடத்துல சேர்ந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக, அதாவது 6, 8, 12 மறையாமல் இந்த மாதிரியான ஒரு கண்டிஷன்ல எல்லாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேருமே குரு சந்திரன் இணைவு அப்படின்றது குரு சந்திர யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க அப்படின்னா ரெண்டு பேருமே ஒரே ராசியில் இருந்தாங்க அல்லது நெருங்கிய பகை இருக்கும்பொழுது ரெண்டு பேருமே கெடாமல் இருக்கணும், ரெண்டு பேருமே 6, 8, 12 மறையாமல் இருக்கணும், ரெண்டு பேருமே பகை நீசமாகாமல் இருக்கணும். இந்த மாதிரியான அமைப்பில் வந்து ஏதோ ஒரு அமைப்பில் வந்து ரெண்டு பேருமே உட்காந்துருந்தாலும் குரு சந்திர யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு.
சரி, அப்போ இந்த குரு போயிட்டு சந்திரனுக்கு 1 4 7 10, அதாவது வந்து 1ல இருந்தால் குரு சந்திர யோகம், 4 7 10ல இருந்தாங்கன்னா குருவுக்கு சந்திரனோ சந்திரனுக்கு குருவோ இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைவு அப்படின்றது வந்து இது இன்னொரு வகையான ஒரு யோகத்தை தரும். அது கஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? சந்திரனுக்கு 4 7 10 குருவோ, குருவுக்கு 4 7 10 சந்திரனோ இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து கஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கஜம்னா யானை, கேசரினா சிங்கம். அப்போ இந்த ரெண்டு கிரகங்களும் வந்து சந்திரனுக்கு கேந்திரங்கள்லையும் குருவுக்கு கேந்திரங்களில் சந்திரனும் சந்திரனுக்கு கேந்திரங்களில் வந்து குருவும் இருக்கக்கூடிய அமைப்பு கஜகேசரி யோகம் அப்படின்றது. இந்த கஜகேசரி யோகம் ஏன் பேர் வந்து அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கிரகங்களுடைய அமைப்பு அப்படின்றது வந்து பொதுவாக அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய வேற கிரகங்களுடைய இன்ன பிற கிரகங்களுடைய அமைப்பினால் வரக்கூடிய தோஷத்தையும் நிவர்த்தி செய்யும் அப்படின்றதான். அதனால தான் இந்த கஜகேசரி யோகம் அப்படின்றத நம்ம அதாவது சந்திரனுக்கு 4 7 10 குருவும் குருவுக்கு 4 7 10 இருக்கக்கூடிய சந்திரனையும் வச்சு சொல்லக்கூடிய யோகம்ன்றது வந்து கஜகேசரி யோகம். இப்போ இது எல்லாமே எல்லா இடங்கள்லையுமே இருக்கும். பொதுவாகவே வந்து சந்திரன் வந்து ஒரே மாதத்தில் 27 நாட்களில் வந்து அந்த ராசி மண்டலத்தை சுற்றி வந்துடுவார். குரு சுற்றி வர்றதுக்கு 12 வருஷமாகும். அப்போ அந்த ஒரு மாதத்திலேயே வந்து ஒவ்வொரு வாரத்திலையும் 4 7 10 இடங்களில் வந்து சந்திரன் வந்துட்டு போயிடுவார். அப்போ இது அடிக்கடி நிகழக்கூடிய ஒரு சம்பவம் தான். பெருசாக வந்து நம்ம கஜகேசரி யோகம் அப்படின்னு 1 4 7 10 இருக்கா, அது 4 7 10 வந்து சூரிய அதாவது சாரி குருவும் சந்திரனும் இருக்காங்க அப்படின்ற முறையை வச்சு நம்ம உடனே டக்குன்னு எடுத்துக்க முடியாது. கஜகேசரி யோகம் இருக்குது, இந்த ஜாதகத்துக்கு வந்து எல்லாமே ஆஹாவாக இருக்கும், ஓஹோன்னு இருக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படின்னா உட்காந்துருக்கிற ஆள் வந்து எதிர்த்து நம்மளை அடிக்காம விட்டாருன்னா சரி, நான் இருக்கக்கூடிய இருப்புக்கு நீ சொல்லக்கூடிய நிலைப்பாடு அப்படின்றது வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது அப்படின்றார். அப்போ ஒரு விதியை வந்து ஒரு ஜாதகத்தில் பொருத்தி பார்க்கும்பொழுது அந்த கிரகங்களுடைய நிலைப்பாடு எப்படி அப்படின்றத எடுத்து தான் நம்ம வந்து அந்த யோகம் வந்து அவருக்கு செயல்படுமா செயல்படாதான். அப்போ அந்த யோகம் செயல்படணும் அப்படின்னா கிரகங்கள் வந்து கெடாமல் இருக்கணும். பொதுவாக வந்து ஒரு யோகத்தை ரெண்டு கிரகங்கள் கொடுக்குது அப்படின்னா இரு கிரகங்களுடைய இணைவு, இரு கிரகங்களுடைய 1 5 9 அமைப்பில் இருக்கக்கூடியது, இரு கிரகங்களுடைய 4 7 10 இருக்கக்கூடிய அமைப்பு தான் யோகத்தை தரக்கூடிய அமைப்பு. அதாவது கிரகத்துக்கு வந்து லக்கணத்துக்கு 1 5 9 எப்படி நான் சுபத்தன்மையை தருமோ, லக்கணத்துக்கு 1 4 7 10 எப்படி சுபத்தன்மையை தருமோ, அது மாதிரி ஒரு சுப கிரகங்கள் அல்லது அந்த ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியை நிர்ணயம் பண்ணக்கூடிய சந்திரனுக்கு, லக்கணத்தை நிர்ணயம் பண்ணக்கூடிய சூரியனுக்கு லக்கணத்திற்கு 4 7 10 இருக்கக்கூடிய கிரகங்களையும் 1 5 9 இருக்கக்கூடிய கிரகங்களையும் வைத்து தருவதுதான் அந்த ஜாதகத்திற்கு யோகத்தை தரக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த யோகத்தை தரக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பு அப்படின்றது வந்து இணைவுலையோ பார்வையிலையோ அந்த யோகத்தை தரும். அப்போ அந்த கிரகங்கள் வந்து கெடாமல் இருக்கணும். முதல் கண்டிஷன் வந்து அந்த கிரகம் நீச்சமோ பகையோ ஆகாமல் இருக்கணும்.
அப்போ அந்த சந்திரனுக்கு குரு 4 7 10 இருக்கக்கூடியது. அப்போ சந்திரன் வந்து கெடக்கூடாது. இதுலையும் வந்து இன்னும் வந்து ரொம்ப தெளிவாக எடுக்கணும் அப்படின்னா, அழகான முறையில் எடுக்கணும் அப்படின்னா அந்தந்த கிரகங்கள் ஆட்சி பீடங்களில் இருப்பது நல்லது. அவங்களுடைய ஆட்சி மனைகளில் இருப்பது இன்னும் நல்லது. அப்போது சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமோ குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமோ இப்படி இந்த ஒரு நிலைப்பாட்டில் இருந்தாங்க அப்படின்னா, குரு தன்னுடைய வீட்டிலேயே தனுசு வீட்டிலேயே மூலத்திரிகோணம் வாங்கியிருக்கார். இதில் வந்து 4ஆம் இடத்துல வந்து சந்திரன் இருக்கார். மீனராசியில் சந்திரன் வந்து நட்பு வீடு. அப்போ இந்த மாதிரியான ஒரு நிலைமையில் இருக்கக்கூடியது அந்த முழுமையான குரு சந்திர யோகம், அதாவது கஜகேசரி யோகத்தை தரும். சந்திரனுக்கு 10ஆம் இடத்துல வந்து குருவும், குருவுக்கு 4ஆம் இடத்துல வந்து சந்திரனும். அதே மாதிரி வந்து இந்த குரு கும்பராசியில் இருக்கும் பொழுது சந்திரன் வந்து உச்சமாகக்கூடிய அமைப்பு. இங்கே வந்து குரு வந்து மூலத்திரிகோண ஆட்சி, இங்கே வந்து சந்திரன் வந்து சாதாரணமான ஒரு நிலைப்பாடு. இங்கே வந்து சந்திரன் வந்து இங்கே இருக்கார், இங்கே உச்சம். இப்போ இங்கே இருக்கக்கூடிய குரு அப்படின்றது சந்திரனுக்கு 10ஆம் இடத்துல குருவும், குருவுக்கு 4ஆம் இடத்துல வந்து சந்திரனும். இதுவும் ஒரு நல்ல ஒரு அமைப்பு. இது பொதுவான கஜகேசரி யோகத்தில், ஏன்னா ரெண்டு கிரகங்களுமே கெடலை. அப்போ அதே மாதிரி வந்து இங்கே சந்திரன் கடகராசியில ஆட்சி மூலத்திரிகோணம் இருக்காரு. இங்கே 1 2 3 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து அதிகப்படியான இங்கே இருக்காருன்னு வச்சுக்கோமே, குரு இங்கே இருக்கார் அப்படின்னாலும் அது சரியான முறையில் இங்கே இருக்கக்கூடிய குருவுக்கு வந்து சந்திரன் 10ஆம் இடத்துல ஆட்சி வீட்டில் இருந்தாலும் பகை வீட்டில் இருக்காரு குரு. அதனால இது வந்து கஜகேசரி யோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. அதே மாதிரி வந்து சந்திரன் இங்கே உச்சமாக இருக்கார், இந்த இடத்துல வந்து குரு இருக்கார். இது நேர் 7ஆம் பறவையாக வரக்கூடிய அமைப்பு. இது நல்ல ஒரு அருமையான ஒரு கஜகேசரி யோக அமைப்பு. குரு வந்து நட்பு வீட்டில் இருக்கார், சந்திரன் வந்து உச்ச வீட்டில் இருக்கார். இன்னுமே நம்ம ஒவ்வொரு வீடியோக்கள்லையும் சொல்லிட்டு வரக்கூடிய நம்மளுடைய சேனலில் இருக்கக்கூடிய எல்லா வீடியோக்களையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அமைப்பு இருக்கும். காலபுருஷ தத்துவத்தின் 1 5 9 அப்படின்னு சொல்லக்கூடிய மேச சிம்ம தனுசு மனைகளில் இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள், தனுசு அதாவது வந்து அந்த 1 5 9க்கு இருக்கக்கூடிய கிரகங்கள் செவ்வாய் சூரியன் குரு, இந்த 3 கிரகங்களுமே தங்களுடைய வீடுகளில் மாறி உட்கார்ந்துக்கிட்டாங்கன்னா எந்த விதத்திலேயாவது ஏதோ ஒரு காலத்திலேயாவது அந்த ஜாதகரை மிக உயரிய அந்தஸ்திற்கு எடுத்து செல்வர். இப்போது மேசத்தில் வந்து சூரியனோ அல்லது சிம்மத்தில் வந்து செவ்வாயோ அல்லது இங்கே வந்து தனுசுல வந்து குருவோ அல்லது சிம்மத்தில் குருவோ தனுசுல செவ்வாயோ அல்லது சிம்மத்தில் மேசத்தில் குருவோ, இந்த மாதிரி 1 5 9 அதாவது வந்து மேசம் சிம்மம் தனுசு இந்த 3 இடத்து அதிபதிகள் தங்களுடைய வீட்டை மாற்றி அதே மாதிரி எங்காவது ஒரு பக்கம் ஏதோ ஒரு கிரகம் ஒரு ராசியில் உட்காந்தாலும் இங்கே வந்து குருவோ இங்கே வந்து செவ்வாயோ இங்கே வந்து சூரியனோ, அதாவது அப்படியே இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏதோ ஒரு கிரகம் சித்திரை மாதம் பிறக்கக்கூடிய குழந்தை, அதே மாதிரி சித்திரை வைகாசி ஆனி ஆடி ஆவணி மாதம் பிறக்கக்கூடிய குழந்தை, அதே மாதிரி வந்து மார்கழி மாதம் பிறக்கக்கூடிய குழந்தை, இப்போ இந்த மாதிரி சூரியன் அந்த வீடுகளில் போய் உட்காரக்கூடிய குழந்தைகளுக்கான யோகம் அப்படின்றது வந்து மிக அருமையான யோகமாக இருக்கும். அவருடைய வாழ்நாளில் ஏதோ ஒரு தசையில் அவங்கள அப்படியே ஜம்ப் பண்ணி தூக்கி கொண்டு போயிடுவாங்க. நல்ல யோகத்தை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். சரி, அப்போ இந்த மாதிரியான யோகங்களில் இப்போ இந்த சந்திரன் மிக அருமையான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய சந்திரனாகவும், இது வந்து குரு, அதாவது குரு வந்து செவ்வாயினுடைய வீட்டில் விருச்சிக வீட்டில் காலபுருஷ தத்துவத்தின் 8ஆம் இடத்துல இருந்தாலும் நட்பு வீட்டில் இருக்கக்கூடிய குருவிற்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் அப்படின்றது வந்து இது ஒரு உன்னதமான ஒரு கஜகேசரி யோகத்தை தரக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த கஜகேசரி யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் லக்கணத்துக்கு 6, 8, 12 கிடக்கூடாது. இதுதான் முக்கியமான ஒரு ரூல். 6, 8, 12 குருவோ சந்திரனோ ரெண்டு கிரகங்களுமே 6, 8, 12 கெடாமல் சந்திரனுக்கு குரு 4, 7, 10லையும் குருவுக்கு சந்திரன் 4, 7, 10லையும் இருந்தாங்க அப்படின்னா தான் நம்ம அந்த குரு சந்திர யோகத்தை, அதாவது கஜகேசரி யோகத்தை எடுத்து சொல்லணும். அந்த கஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது லக்கணத்திற்கு சந்திரனும் குருவும் 6, 8, 12 மறையாமல் இருக்கணும். அதே சமயத்தில் இந்த சந்திரனுக்கு குருவோ குருவுக்கு சந்திரனோ 4, 7, 10 இருந்து இந்த யோகம் செயல்படுமானால் கண்டிப்பாக குரு தசையிலையோ சந்திர தசையிலையோ இந்த ஜாதகர் மிக உயர்ந்த நிலைக்கு வருவார் அப்படின்றத எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. அதே மாதிரி நம்பர் 2 ரூல் கண்டிஷன், இந்த கிரகங்கள் ஏதோ ஒன்று வந்து நீச்சமாக இருக்கக்கூடாது. நீச்சமாயிருந்தாங்க அப்படின்னா சந்திரனோ, அதாவது விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய சந்திரனோ, இங்கே இருக்கக்கூடியது இப்படியே மாறி இருந்தாங்கன்னு வச்சுக்கோமே, இங்கே சந்திரனும் இங்கே குருவும், இது பகை வீட்டில் குரு, இதே மாதிரி வந்து நீச்சமான சந்திரன், இதுவும் வந்து கஜகேசரி யோகத்தை தராது. இப்போ அந்த கஜகேசரி யோகம் நல்ல முறையில் செயல்படணும் அப்படின்னா 16 வருஷ குரு தசையிலையும் 10 வருஷ சந்திர தசையிலையும் அந்த ஜாதகர் நல்ல மேம்பட்ட பலனை அடையணும். உயர்வான பதவிகள், உயர்வான அந்தஸ்து, நம்ம சொன்ன மாதிரி யானை, அம்பு, ஆளம்பு, படை, சேனை, குதிரை, மற்றபடி எல்லா வசதி வாழ்க்கையோடவும் ஒரு அரசனுக்கு இணையாக வாழக்கூடிய அமைப்பை தரக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து சந்திரனுக்கு குரு 4, 7, 10 இருந்தாலும், குருவுக்கு சந்திரன் 4, 7, 10 இருந்தாலும் லக்கணத்துக்கு கெடாமல் ரெண்டு கிரகங்களுமே லக்கணத்துக்கு 6, 8, 12 மறையாமல் ரெண்டு கிரகங்களுமே பகை நீச்சமாகாமல் இருக்கக்கூடிய அமைப்பில் தரக்கூடிய அமைப்பு தான் கஜகேசரி யோகம். அப்போ அது மாதிரியான ஒரு நல்ல ஒரு ஜாதகங்களை பார்ப்போம். ஒன்று வந்து உயர்வுக்கு போன ஜாதகம், இன்னொன்று தாழ்ச்சி, அதாவது வந்து நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம். இங்கே நமது முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதி ஐயா அவர்களுடைய ஜாதகம் இது. அவருடைய லக்கணம் அப்படின்றது வந்து கடக லக்கணம். ரெண்டில் ராகு, எப்பவுமே நம்ம சொல்கிறது தான், ரெண்டில் ராகு இருந்ததுன்னா காலேஜ் போய் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை, முறைப்படியான கல்வி படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதாவது வந்து அந்த கேட்டகரியில் 12, 12ஆம் வகுப்பு முடிச்சு காலேஜ் முடிச்சு அப்புறம் பட்டய படிப்பு அப்படின்ற மாதிரியான பல படிப்புகளை வந்து முறையாக போய் படிக்கணும் அப்படின்ற மாதிரியான அவசியம் இல்லை. இது வந்து முறைசாரா கல்வி அப்படின்றது. ரெண்டாம் இடத்துல எப்பவுமே ராகு இருந்தால் நடினமாடும் ராகு, அதாவது நாக்கில் வந்து நர்த்தனம் ஆடும். அதாவது பொதுவாக ராகு அப்படின்றது வந்து தெலுங்கு பாஷையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அதே மாதிரி வந்து துருக்கிய பாஷையை குறிக்கக்கூடிய கிரகம். அந்நிய பாஷைகளில் அதீதமான அனுபவமும் தேர்ச்சியும் இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த மாதிரியான அமைப்பு அப்படின்றது வந்து கல்லாமலே கல்வி, முத்தமிழ் அறிஞர் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டத்தை வென்றவர், டாக்டர் மு கலைஞர் அப்படின்ற பட்டத்தை வென்றவர். இது வந்து பட்டத்தை அவங்களுக்கு கலைஞர் ஐயா வாங்கியிருக்கார். பல தமிழ் பட்டங்கள் வாங்கியிருக்கார். அப்போ அந்த மாதிரி ரெண்டாம் இடத்துல இருந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குருவுக்கு 10ஆம் இடத்துல இருக்குது, ராகுக்கு வந்து 4ஆம் இடத்துல குரு இருக்குது. வந்து ரெண்டாம் இடத்தினுடைய அமைப்பு பொதுவாக ரெண்டாம் இடத்துல ராகு இருந்ததுன்னா டக்குன்னு கல்யாணத்தில் பிரச்சனையாகும், அது ரெண்டு கல்யாணம் அது எப்பவுமே இருந்தது தான். அதே மாதிரி வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு லக்கணத்துக்கு இங்கே அட்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனியும் சப்தமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனியும், சப்தம அட்டமாதிபதி அப்படின்றவர் வந்து 4ல உச்சம், நல்ல அருமையான உச்சத்தில் இருக்கார். அப்போ மக்கள் தொடர்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அட்டமாதிபதி போயிட்டு 4ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு, சப்தமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி 4ஆம் இடத்துல உட்காரக்கூடிய அமைப்பு, இந்த சப்தமஸ்தானத்திற்கு 10ஆம் இடத்திலும் அட்டமஸ்தானத்திற்கு வந்து 9ஆம் இடத்திலும் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து அருமையான மக்கள் தொடர்பை உருவாக்கிய ஒரு சனியாக இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கார். அதே மாதிரி வந்து இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா 5ஆம் இடத்துல வந்து குரு, லக்கணத்துக்கு 5ல வந்து குரு உட்காந்துருக்கார். இந்த லக்கணத்துக்கு 5ல உட்காந்துருக்கக்கூடிய குரு காரக பாவனாஸ்தி தானே, குழந்தைகளை பெக்காமல் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பில் வருது. இருந்தாலும் இது வந்து 5ஆம் இடத்துக்குடையவன் செவ்வாய் லக்கணத்துக்கு நேர் 7ஆம் இடத்துல போய் உட்காந்து அருமையான ஒரு அமைப்பில் இங்கே வந்து இவர் உச்சமான செவ்வாயாக இருக்கிறதுனால இவருடைய குடும்பங்கள் வாரிசுகள் அப்படின்றத வந்து நிறைய அள்ளி கொடுத்துருக்காங்க. அப்போ கிரகங்களுடைய நிலைப்பாடு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இப்போ இங்கே பார்த்தோம் அப்படின்னா இங்கே நம்ம சொன்னது இங்கே கரெக்டாக வந்திருக்கு. அதாவது இந்த செவ்வாயினுடைய வீட்டில் குரு நட்பு கிரகமாக உட்கார்ந்துருக்கிறதும், அதே மாதிரி வந்து இந்த கிரக அமைவுகளில் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றத வந்து நம்ம சந்திரனும் குருவும் 7ஆம் இடத்துல. அப்போ இங்கே லக்கணத்துக்கு 11ல சந்திரன், லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல குரு. இப்போ இந்த இடத்துல வந்து உச்சச்சந்திரன், இந்த உச்சச்சந்திரனே இந்த சூரியன் இங்கே இருக்கக்கூடிய அமைப்பாக இருந்தால் இன்னும் இவருடைய நிலைப்பாடுங்கிறது வந்து இன்னும் மிக அபரிமிதமான உயர்வை தந்திருக்கக்கூடிய அமைப்பு. இப்போ சூரியனும் குருவும் இந்த இடத்துலையும் சந்திரன் மிக அருமையான அழகான, ஆனாலும் அதிகமான சுபத்தன்மையுடைய கிரகம் படுகொலியிலையும் தள்ளி விட்டுரும். அப்போ அந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ குரு தசையில மட்டுமே நன்மையை கொடுப்பாங்க, சந்திர தசையில நன்மையை கொடுக்க மாட்டாங்க. எப்படி அப்படின்னா அதிகப்படியான சுபத்தன்மை அடைந்த கிரகமாகப்பட்டது அவருடைய காரகத்துவத்தை அறவே கொடுக்க மறுப்பார். அப்போ 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் அவர் உட்கார்ந்துருக்கக்கூடிய அமைப்பை தர மறுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கே வந்து அந்த கஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து 5ஆம் இடத்துல இருந்த குருவினுடைய அமைப்பையும் அந்த புத்திரஸ்தானத்தில் இருந்த காரகோபாவனாசி தனிச்ச குருவாக உட்கார்ந்துருக்கார்.
1 2 3 4 5ஆம் இடம் தனித்த குரு. அப்ப இந்த யோகத்தில் வரக்கூடியது சூரியனை பார்த்த குரு, அதே மாதிரி சூரியனை, அதாவது சூரியன் பார்த்த குரு, குருவை பார்த்த சூரியன். இப்ப இந்த மாதிரியான அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்புல தான் இந்த கஜகேசரி யோகம் அடுத்த கிரகங்களுடைய, அதாவது வந்து அடுத்த கிரகங்களால் வரக்கூடிய தோஷங்களையும் வென்ற ஒரு மாமனிதனாக இந்த ஜாதகரை உயர்த்தி வைத்திருக்கு அப்படின்றது. அப்போ நம்ம சொன்ன ரூல்ஸ் வந்து லக்கணத்துக்கு 6 8 12 அந்த கிரகங்கள் மறையக்கூடாது. 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து சந்திரன் வந்து உச்சமாகி உட்கார்ந்துருக்கார். சூரியனை நெருங்கிய சந்திரன் இருந்தாலும் சந்திரன் வந்து அந்த இடத்துல உச்சம். அதே மாதிரி வந்து இங்க 5ஆம் இடத்துல வந்து குரு, இந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு இப்போ இங்கே இந்த இடத்துல வந்து அமாவாசை திதிக்கு பக்கத்தில் வரக்கூடியது, அது அமாவாசை திதியை நெருங்கியது, அது அமாவாசை திதியை தள்ளியது அப்படின்ற மாதிரியான அமைப்பில் இருக்கக்கூடியது. 11ஆம் இடத்துல வந்து பொதுவாக சூரியன் அமர்வு 3 6 11 சூரியன் அமர்ந்தால் ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் உட்கார்ந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அது நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். அப்போ சந்திர தசை, சூரிய தசை, சந்திர தசை, குரு தசை, இந்த திசைகள் எல்லாமே வந்து அவருக்கு நன்மையை தரக்கூடிய தசைகளாக இருக்கும். நாட்டினுடைய நமது முன்னாள் முதல்வர் அப்படின்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிருக்கார். அடுத்து வந்து இது நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடியவர் தான். இங்கேயே வந்து அதே மாதிரி குரு சந்திரன் 4 10 இருக்காங்க. குருவுக்கு 4ஆம் இடத்துல வந்து சந்திரனும், சந்திரனுக்கு 10ஆம் இடத்துல வந்து குருவும். ஆனால் இங்கே லக்கணத்துக்கு 12 வந்து குரு கெட்டு போயிட்டார். ஆனாலும் இந்த குருவினுடைய அமைப்பு அப்படின்றது வந்து காலபுருஷ தத்துவத்தின் குரு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் 5ஆம் இடத்துல வந்து 9 குடையவனும் 1 குடையவனும் இந்த இடத்துல போய் உட்காந்துருக்காங்க, சனியோட சேர்ந்துட்டாங்க. அப்ப இந்த லக்கணத்திற்கு 6 குடையவன் 5 குடையவன் அப்படின்னு சொல்லக்கூடிய போயிட்டு புகழ், காரியம், தொழில், மரியாதை, கௌரவத்தை கொடுக்கக்கூடிய சனி சூரியனுடைய வீட்டில் போய் உட்காந்து சூரியனுடைய வீட்டில் சனி, செவ்வாய், குரு அப்படின்ற கிரகங்கள் உட்கார்ந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த கஜகேசரி யோகம் செயல்படாமல் போனதற்கான காரணமும் அது ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி இங்கே வந்து இந்த சந்திரன் வந்து நீச்சமாகி குருவும் வந்து 12ஆம் இடத்துல மறைஞ்சது அப்படின்றதுனால இந்த யோகத்தில் இந்த அளவுக்கு யோகமா இருக்கக்கூடிய இந்த ஜாதகமா இல்லைனாலும் இந்த ஜாதகர் வந்து ஓரளவுக்கு ஒரு வாழ்க்கையில வந்து தரமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போன மனுஷன்தான். அதனால வந்து இந்த குரு தசையிலையும் சரி செவ்வாய் தசையிலையும் சரி நல்ல ஒரு அமைப்பில் வாழ்ந்த ஒரு ஜாதகர் தான். இருந்தாலும் இந்த கஜகேசரி யோகம் அப்படின்றது வந்து மிக அதிகமாக இவருக்கு செயல்பாட்டுக்கு வரல. அப்போ ஒரு யோகத்தை தரக்கூடிய இரண்டு கிரகங்களுடைய இணைவு அமர்வு அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த கிரகங்கள் லக்கணத்துக்கு 6 8 12 மறையாமல் இருக்கணும். அதே மாதிரி வந்து பகை நீச்சம் ஆகாமல் இருக்கணும். அப்பதான் அந்த யோகத்தை முழுமையாக அந்த ஜாதகர் பெற முடியும். அதே மாதிரி இந்த குருவனுடைய அமைப்புல சந்திரனுடைய அமைப்புல இன்னொரு யோகம் இருக்கு.
சந்திரனுக்கு 6, 8, 12 குருவும், குருவுக்கு 6, 8, 12 சந்திரனும். இது நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். சகட யோகம் அப்படின்ற ஒரு யோகம் எல்லாத்தையும் வாரி விட்டு போயிடார். சந்திர தசை வந்தாலும் மோசம், குரு தசை வந்தாலும் மோசம். இது ஏதோ ஒரு வகையில், அதாவது சகடா அப்படின்னா கடகடன் உருண்டு போகிற சக்கரம், சகடம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ சக்கரம் வந்து ஒரு முனையில் மேலே போகும், ஒரு முனையில் கீழே போகும். அந்த வாழ்க்கையினுடைய வட்டத்தில் வந்து அந்த குருச்சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய இணைவு அப்படின்றது வந்து 6, 8, 12 சம்மந்தப்பட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த வாழ்க்கையில் ஒரு மனுஷனை வந்து மேலே வசதிட்டு போகும். எங்கே எந்த அளவுக்கு வசத்தும்னே தெரியாது. அதே மாதிரி 2 மடங்கு கீழே எந்த அளவுக்கு கீழே கொண்டு போய் விடணும்னு தெரியாது. அப்போ இந்த சந்திரனுடைய அமைவும் குருவனுடைய அமைவும் 6, 8, 12, அதாவது வந்து குருவுக்கு 6, 8, 12 சந்திரனும் சந்திரனுக்கு 6, 8, 12 குருவும் இருந்தாங்கன்னா அதுக்கு பேர் சகட யோகம் பேர். அந்த சகட யோகம் உள்ள ஜாதகர் வாழ்க்கையில் ஒரு டைம் வந்து நல்ல முயற்சி, அந்த லக்கணத்திற்கு லக்கண சுபர், லக்கண பாவத்திற்கு சுப கிரகங்களாக இருந்தாலும் சரி, லக்கண சுபர்களுடைய தசையில் வந்து கட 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 கடன்னு மேலே போவார். ஆனால் அந்த இடத்துல நிற்பார் அப்படின்னா கண்டிப்பாக நிற்க மாட்டார். அந்த 6, 8, 12 குரு இருந்தால், சந்திரனுக்கு 6, 8, 12 குரு இருந்தால், குருவுக்கு 6, 8, 12, இது ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி தான் வரும். இந்த இடத்துல இருக்கக்கூடிய குரு சந்திரன் இணைவு அல்லது அந்த அமர்வு அப்படின்றது வந்து அந்த மனிதனை ஒரு, ஏன்னா குருனாலே பல்கான பணம், நல்ல ஒரு மரியாதை, அந்தஸ்து, இதெல்லாம் நல்லா கொடுக்கும். ஆனால் அந்த குருதசை வர்றதுக்கு முன்னாடியே அதை எல்லாத்தையும் பிடிக்கிட்டு விட்டுரும். இதுதான் அந்த 6, 8, 12 சந்திரன் குரு சம்மந்தப்படக்கூடிய சகட யோகம் அப்படின்றது. அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் வந்து கஜகேசரி யோகத்தை தரக்கூடிய சந்திரன் குரு இருக்காங்களா, சகட யோகத்தை தரக்கூடிய சந்திரன் குரு இருக்காங்களா அப்படின்றத நீங்கள் பார்த்து உங்களுடைய ஜாதகத்தை வெரிஃபிகேஷன் பண்ணிங்க. உங்களுடைய ஜாதகத்தை இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தால் நீங்கள் என்றுமே நல்ல யோகமுள்ள மனிதர்கள் அப்படின்றதை நம்ம சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மேலும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிறேன் நண்பர்களே. வணக்கம். ஹலோ.